ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பிகினர்ஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஊசி உடஞ்சாதான் அது உடஞ்சிச்சுன்னு சொல்லி மாற்றுவாங்க. அந்த ஊசி மொக்கையானா எப்படின்னே கண்டுபிடிக்க தெரியாது. அதுக்கான டிப்பு எப்படி நான் சொல்கிறேன், இது வாங்க பார்க்கலாம். மொக்கன்ஸ் இது மொக்க ஊசி, இது ஆல்ரெடி மொக்கை ஆயிடுச்சு. இது எப்படி மொக்கை ஆச்சுன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கிறது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நார்மலாக தான் தைக்கிறோம். நாம தைக்கும் போது தெரியுதுங்களா இந்த கிளாத் எப்படி இழுக்குதுன்ட்டு. இந்த மாதிரி தைக்கும் போது இந்த மாதிரி கிளாத் இழுத்தாலே மோஸ்ட்டாக அந்த ஊசி வந்து மொக்கை ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். ஸோ அதை வச்சு நம்ம தைக்க தைக்க நம்ம தைக்கிற ப்ளவுஸே ரொம்ப வந்துட்டு நாசம் பண்ணிடும். ஸோ அதனால என்ன பண்ணணும், இந்த மாதிரி தைக்கக்கூடாது, ரிமூவ் பண்ணலாம். இதே நான் நார்மல் நீடில் நான் சேஞ்ச் பண்ணிவிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீடில் மாற்றிட்டோம். இப்போ இதை நான் தைச்சி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. தெரியுதுங்களா? ஏதாச்சும் நம்மளுக்கு வந்துச்சுங்களா? இப்போ இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? இது எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக ஸ்டிச்சிங் வந்திருக்கு. இதோட நீட்னஸ் பார்த்தீங்களா? நீட்டே இல்லை. துணி எப்படி வந்துட்டு அது புஜ்ஜி புஜ்ஜி ஆக்கியிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் இது ஆக்கலை. ஸோ இது நம்ம வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் ஊசி வந்துட்டு மொக்கையாக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. இது ஒரு டிஃப்ரென்ஸ் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று வந்து துணி இல்லாமல் நம்ம இன்னும் கையில் எப்படி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி தேய்க்கணும். கையில் விரல்ல வச்சு இந்த மாதிரி தேய்க்கும் போது, இல்லை நகத்தை வச்சு இந்த மாதிரி தேய்க்கும் போது தட்டுப்படும். அந்த ஊசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் தெரியுதுங்களான்னு எனக்கு தெரியல. இந்த ஊசி வந்து பார்த்தீங்கன்னா பெண்டானது, அந்த ஷார்ப்னஸ் வந்து பெண்டானது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தட்டுப்படும். அந்த மாதிரி இருந்தாலே ஊசி வந்து மொக்கன்னு அர்த்தம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்காது, ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் புது ஊசி. இதில் அந்த மாதிரிலாம் இருக்கவும் இருக்கா. இது நான் பண்ணுறேன் இப்படி நகத்துலேயே நான் பண்ண பாருங்க, தட்டுப்படுதுங்களா ஏதாச்சும்? இல்லை இல்லை. இப்போ இது பாருங்க, தட்டுப்படுதுங்களா? ஸோ இது மொக்க ஊசி. ஒன்று இது இப்படி கண்டுபிடிக்கலாம், இல்லை நம்ம கிளாத்தில் தச்சு இந்த மாதிரி தைச்சி நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? இது டூ டைப்ஸும் பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் கண்டுபிடி. இந்த மாதிரி உங்களுக்கு tailoring இல் டவுட் இருக்கா, சின்ன சின்ன ஹேக்ஸு டிப்ஸ் எல்லாம் தேவைப்படுதுங்களா, உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் எல்லாம் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ இப்போ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.